நிகழ்ச்சி தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
நிகழ்ச்சி தொடங்குங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைய அமர்வின் முதல் அமர்வாக முனைவர் மா தனலட்சுமி அவர்கள், சைவபானு சத்திரிய கல்லூரி அருப்புக்கோட்டை தமிழ்துறை தலைவர் முனைவர் மா தனலட்சுமி அவர்கள் சர்வரோக நிவாரணி என்னும் தலைப்பில் சுவாமி பூமானந்தா அவர்கள் எழுதிய நூல் குறித்து நம்மிடையே மதிப்புரை வழங்க உள்ளார்கள். அவர்களை மதிப்புரை வழங்க வருமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சர்வரோக நிவாரணி என்னும் நூலினை மதிப்புரை செய்வதற்கு என்னை அழைத்தமைக்கு மிக்க நன்றி. இந்நூலினை தொகுத்தவர் சுவாமி பூமானந்தா அவர்கள். இந்த நூலினுடைய 10வது பதிப்பு தான் எனக்கு கிடைச்சது. 2002 வெளியிடப்பட்டது. முதல் பதிப்பு வந்து 1972 வெளியிட்டிருக்காங்க. தெய்வீக வாழ்க்கை சங்கம் சிவானந்த ஆலயத்துல இருந்து இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த நூல். 90 பக்கங்கள் இருக்கு, 16 அத்தியாயங்கள் இருக்கு. ஆனால் மிகவும் மிக ஏராளமான தகவல்களை நமக்கு வாரி வழங்குகிறது. சர்வ ரோக நிவாரணி, ரோகம் அப்படின்னா பிணின்னு அர்த்தம், சர்வம் அப்படின்னா அனைத்து பிணிகளும், பிணிகளையும் நீக்கக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு நம்ம இதை வைத்துக் கொள்ளலாம். அப்போ சித்தர்கள் பாடல்கள்ல சொல்லுவாங்க, மனிதனுக்கு வந்து நமது உடல்ல ஏற்படுகின்ற நோய் அப்படின்னு சொல்லி 4448 நோய்கள் அப்படின்னு வகைப்படுத்தி இருக்கிறாங்க எல்லா சித்தர்கள். அந்த பட்டியெல்லாம் கூட நமக்கு கிடைக்குது. இந்த 4448 நோய்களுக்கும் மருந்து வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. ஆனா ஒரே மருந்தினால் நாம வந்து இதை குணப்படுத்தலாம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த நூல். இந்த நூல் வந்து எழுதினவர் கிடையாது, தொகுத்தவர். இது என்னன்னா, இது எழுதல, நிறைய பல்வேறு புராணங்கள்ல இருந்து பல்வேறு சம்ஹிதைகள்ல இருந்து திருமந்திரத்துல இருக்கு, பல்வேறு சித்தர் பாடல்கள் இதை பத்தி சொல்லுது. எல்லா சொன்ன தகவல்களையும் ஒரு செய்தியின் அடிப்படையில் இவர் வந்து தொகுத்து வைத்திருக்கிறார். இந்த சர்வரோக நிவாரணி, இந்த பிணிகளை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரே மருந்து சிறுநீர் சிகிச்சை.
இந்த சிறுநீர் சிகிச்சை பற்றிய தகவல்களைத்தான் தொகுத்து இந்த நூலாக சுவாமி வழங்கி இருக்கிறார். இது வந்து தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியா மட்டுமில்ல, வெளிநாடுகள் எல்லாம் கூட இருக்கிறதாக அவர் வந்து இந்த நூல் வந்து பதிவு செய்யும். ஒரு வீட்டு வைத்தியமாக இந்த கலை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு உதாரணங்கள் மூலமா இதை வந்து சுட்டிக்காட்டி கொண்டே செல்கிறார். இந்த சிறுநீர் அப்படிங்கிறத சிறுநீர், சிவநீர், சிவாம்பு, அமரி அப்படின்லாம் சொல்றாங்க. நாம வந்து இப்ப நடைமுறையில நாம தெளிவா பாக்குறோம். இப்ப நம்மளுடைய எந்த ஒரு நல்ல நிகழ்வா இருந்தாலும் சரி, நம்ம ஹோமியம் தெளிக்கிறத நம்ம நிறைய பார்த்திருக்கோம். நம்ம அபிஷேகத்துல கூட நம்ம வந்து ஹோமியம், இந்த அரணஞ்சாடுதல் அப்படிம்பாங்க. ஆவின்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு 5 பொருட்களை வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்றாங்க. அதுல வந்து ஹோமியம் வந்து ஒண்ணு, கோமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோமியம் தெளிக்கிறது அப்படிம்பாங்க. அப்ப மாட்டினுடைய சிறுநீர் புனிதம் அப்படின்னா மனிதனுடைய சிறுநீரும் புனிதம் தான். இந்த நூலை வந்து இந்த நூல் இந்த தகவலை வந்து பதிவு செய்கிறது. பல்வேறு உதாரணங்கள் அப்படி எடுத்து சொல்லிக்கிட்டே வராங்க. ஆயுர்வேதத்துல இருந்து, சுஷ்ருதத்துல இருந்து, சரக் சம்ஹீதையில இருந்து, திருவள்ளுவர் எழுதின நூல்ல இருந்து. திருவள்ளுவர் வந்து திருக்குறள் மட்டும் எழுதல, அவர் நிறைய நூல் எழுதியிருக்கார். திருவள்ளுவர் நாயனார்னே போட்டு நிறைய சித்த நூல்கள் வந்து அவரை ஒரு சித்தராக வர்ணிச்சு சில பாடல்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதுல இத பத்தின குறிப்புகள் இருக்கு. திருமூலர் எழுதின திருமந்திரத்துல அமுரிதாரணை என்றே இதை பற்றி நிறைய பாடல்கள் இருக்கு. போகர் எழுதினது, அகஸ்தியர் எழுதினது, காகபுஜண்டர் எழுதின பாடல்கள் எல்லாத்தையும் இந்த நூல்ல வந்து இந்த சிறுநீர் சிகிச்சையை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற தகவலை வந்து ஒரு தொகுப்பு நூல் தான் இந்த நூல். இந்த நூல் இவருக்கு, இந்த சுவாமி பூமானந்தா அவர்களுக்கு இந்த நூல் எப்படி அறிமுகம் அப்படிங்கிறத முதல்லயே அவர் வந்து நிறைய சொல்லி காட்டுறார். இவர் ஒரு முறை பயணம் செய்யும் போது ஒரு மருத்துவர் வீட்டுல தங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அவர் வந்து ஆங்கிலம் MBBS படிச்சு ஒரு அரசாங்க மருத்துவமனையில மருத்துவராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். ஓய்வு பெற்று அரசாங்க மருத்துவர் MBBS படிச்சு ஓய்வு பெற்றவர். அந்த மருத்துவருடைய வீட்டுல இந்த சிவாம்பு, சிறுநீர்னு சொல்லணும்னா சிவாம்புன்னு சொல்லிக்கலாம், சிவநீர் அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த சிவாம்பு அருந்துகின்ற பழக்கம் இருக்கு. அவர் 85 வயதுல சுறுசுறுப்பாக இருந்து அவங்களுடைய வழித்தோன்றல்களுக்கும் இதை வந்து சொல்லியிருக்காரு. அவங்க வீட்டுல எல்லாருமே வந்து பயன்படுத்துறாங்க. அங்க அவர் வீட்டுல ஒரு நூல் இருந்திருக்கு. எந்த நூல் அப்படின்னா மானவ மூத்திரம் அப்படிங்கிற ஒரு நூலை அவர் வீட்டுல வந்து அவர் வச்சிருக்கார். அவரு வந்து அவருடைய பேர் வந்து பிராக்சிபாய் தேசாய் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு இவரு. அவருடைய வீட்டுல மானவ மூத்திரம் அப்படிங்கிற ஒரு நூலை பார்த்திருக்கார். யார் எழுதுறதுன்னா ராவுபாஜி மணிலால் பட்டேல் அப்படிங்கிற எழுதின நூல் தான். இந்த நூலுக்கு யார் யாரெல்லாம் மதிப்புரை வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா அதுவே ஒரு பெரிய பட்டியல் நீளுகிறது. நம்மளுடைய காந்திஜி, மகாத்மா காந்திஜி மதிப்புரை வழங்கியிருக்கிறார், வினோபாஜி மதிப்புரை வழங்கியிருக்கிறார், மொரார்ஜி தேசாய் வந்து மதிப்புரை வழங்கியிருக்காரு. அந்த மொரார்ஜி தேசாயை பத்தி நமக்கு எல்லாம் நம்மளுடைய முன்னாள் பாரத பிரதமர் சிறுநீர் சிகிச்சை, இந்த சிறுநீர் வந்து நான் அருந்துவேன்னு சொல்லி வெளிப்படையாகவே பாரத பிரதமர் சொன்னார். அவரவர் சிறுநீரை அவரவர் குடியுங்கள், நான் வந்து ஆரோக்கியமா இருக்கலாம். அவர் வந்து 95 வயது வரைக்கும் ஆரோக்கியமா இருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய பட்டியல் எடுக்குது. இவங்க எல்லாம் கூட அந்த நூலுக்கு வந்து நமக்கு மதிப்புரை வழங்கி இருக்கிறாங்க அந்த மானவ மூத்திரம் அப்படிங்கிற நூலுக்கு. இந்த நூலினை இவர் வந்து அந்த பூமானந்தா சுவாமிஜி பூமானந்தா அவர்களுக்கு அந்த மருத்துவர் தர்றாரு, கையெழுத்து போட்டு தர்றாரு, படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி. இவர் அதை கொண்டுட்டு வரும் பொழுது ஒரு நோயாளிக்கு வந்து அவர் சொல்றாரு. இவர் அடுத்து ஊர் ஊரா போவாங்க இல்லையா, அவங்க அடுத்து ஒரு ஊர்ல சொல்றாங்க, நான் இந்த மாதிரி சிறுநீர் சிகிச்சையை வந்து மேற்கொண்டேன், ஆனா எனக்கு அந்த நூல் வந்து தொலைஞ்சு போச்சு, அதனால நான் இப்ப அதை நிப்பாட்டிட்டேன், எனக்கு சில விளக்கங்கள் தேவைப்படுதுங்கிறது அப்படின்னு சொன்னோடனே இவர் கையில வச்சிருந்த நூலை அவர்கிட்டயே கொடுத்துட்டு வந்திருக்கார். அவர் அதுக்கப்புறம் இந்த நூலினை படித்து பார்த்து அதெல்லாம் எப்படி சரியாச்சுங்கிறத அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் போட்டு அந்த நூலையும் திருப்பி அனுப்பியிருக்காரு, நீங்க வேற யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த சுவாமிஜி அவர் வந்து சேலத்துல வெங்கரை கிராமத்துல இவர் வந்து இது சம்பந்தமா ஒரு தினசரி ஒரு 200 பேருக்கு வந்து ஒரு சிகிச்சை எடுக்க ஆரம்பித்ததாக நமக்கு வந்து இந்த நூல்ல வந்து பதிவு செய்யறார். இத நமக்கு முதல் பதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 1972ல இருந்திருக்கு. அப்போ அந்த காலகட்டத்துல இதெல்லாம் வந்து நடந்திருக்கிறது. அப்போ நிறைய ஒரு தகவலை வந்து பதிவு செய்யறாரு. என்னென்ன நோயெல்லாம் வந்து குணமாயிருக்கு, இடது கையை வந்து மேல தூக்க முடியாது, சக்கரை வியாதி, பசியின்மை, தோல் வியாதி, கடுமையான விஷம், எதுனாலுமே எந்தெந்த எவ்வளவு ஒரு ஆங்கில மருத்துவத்தில் எவ்வளவு கடினப்பட்டு ஒரு 4.5 ஏக்கர் நிலத்தெல்லாம் வித்து சரியாகாத நோய்கள் இந்த ஒரு சிகிச்சையினால குணமாயிருக்கு அப்படிங்கிறத அவர் அப்படியே வழி வழியா அந்த நோயாளிகள் கொடுத்த தகவலின் அடிப்படையில அவர் நிறைய அந்த விஷயங்களை வந்து தொகுத்திருக்கார். இந்த சிகிச்சை அப்படிங்கிறது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு 3, 5 அல்லது 7 நாட்கள் வந்து அந்த நோயாளி வந்து பட்னி கிடக்கணும். அப்போ அவ்வப்போது ஒரு சிறுநீரை வந்து நம்ம பாட்டில நிரப்பி வச்சு குடிச்சு அந்த மீதி இருக்கிற சிறுநீரை வந்து பழையதாக்கி 7 நாட்கள் பழையதாக்கி அதுதான் அந்த மருந்து. அந்த நோய்க்கு வந்து மேல் பூச்சியாக அந்த இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கறதெல்லாம் தெளிவா இது எல்லாமே முன்னுரையிலேயே சொல்லிடுறாரு. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத முன்னுரையிலேயே இவ்வளவு விஷயங்கள் வந்துருது. எப்படி உடல் முழுவதும் அரிப்பு வந்தா அதை என்ன செய்யணும், காரணம் தெரியாம இருக்கிற இடதுகை வலியெல்லாம் எப்படி யார் யாருக்கெல்லாம் எப்படி குணமாச்சு அப்படிங்கிற அந்த அனைத்து விவரங்களையும் முன்னுரையிலேயே சொல்றாரு. இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ள வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 அத்தியாயங்கள் கொண்ட ஒரு விஷயமா இவர் வந்து பிரிச்சுக்கிட்டார்.
எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் என்னென்ன நூல்கள்லாம் இத பத்தி சொல்லியிருக்கு, என்னென்ன நோய்கள்லாம் குணமாகுதுன்னு ஒரு அத்தியாயத்துல எழுதியிருக்கார். எவ்வளவு நாட்கள்ல எந்த நோய் குணமாயிருக்கு அப்படிங்கிறத சில அத்தியாயங்கள்ல எழுதியிருக்காரு. அப்போ இப்படியெல்லாம் வந்து நம்ம அறிவுரை சொன்னோம் அப்படின்னா யாராவது இதை கடைபிடித்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இவருக்கு அந்த பூமானந்தாவுடைய அவருக்கு தெரிந்த இன்னும் ஒரு சுவாமிஜி சிவானந்தர் அப்படிங்கிறவர், அவர் வந்து இதை நான் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத இவர்கிட்ட சொல்லியிருக்கார். நாம எதை வந்து உபதேசிக்கிறோமோ அதை வந்து நாம கடைபிடிச்சு காட்டினாதான் அது சரியான விஷயமா இருக்கும்னு சொன்னதுனால அவர் கடைபிடித்ததாக அவர் சொல்றார். அதுக்கப்புறம் இவரும் உண்மைத்தன்மை ஆரம்பிச்சு இவரும் ஆரம்பிக்க இந்த பூமானந்தா அப்படிங்கிற அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை இதுல பதிவு செய்யறார். இவர் ஒரு முறை வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு மேல போகும்போது இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. ஹார்ட் அட்டாக் வந்த உடனே எல்லாரும் வந்து பதறி போய் வந்து உடனே வந்து இவர் சில காலமாக இதை வந்து இந்த சிறுநீர் குடிக்கிறத வழக்கமா வச்சிருந்திருக்கார். இப்ப அவர் அங்கிருந்து உடனே கீழே இறங்கி வர முடியாது இல்லையா? இவர் திரும்பவும் பதட்டப்படாம அதே மாதிரி கீழே இறங்கி வந்து இந்த கார்டியோகிராம் இதெல்லாம் வந்து பார்த்திருக்காங்க. ஒரு உடனே சிகிச்சை ஆரம்பிக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க. இவர் எதையுமே கேட்காம வந்து வந்துடுறார். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஆண்டு காலம் இதே இது தொடர்ந்து நடந்திருக்கு. 3.5 ஆண்டு காலம் கடந்து ஒரு இருதய மருத்துவர்கிட்ட போய் அவருடைய இருதயத்தை வந்து நம்ம கார்டியோகிராம் பார்க்கும்போது அவர் வந்து முற்றிலுமாக அந்த வியாதி வந்து சரியாகி விட்டதாக இந்த நூல்ல வந்து பதிவு பண்றார். இது உண்மைக்கே எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி இவர் வந்து பதிவு பண்றார். இது வந்து இதை அப்படி பதிவு பண்ணி இது எல்லாமே இதுல வருது. அதுக்கு முன்னுரையிலேயே சொல்றார். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நமக்கு என்ன செல்வம் இருந்தாலும் நோய் இருந்தது அப்படின்னா அதை கண்டிப்பா நம்மளால அனுபவிக்க முடியாது. பல்வேறு கோடிக்கணக்கான கோடீஸ்வரங்க கூட சாதாரண மஞ்சக்காமாலையில இறக்குற சில விஷயங்கள் எல்லாம் நாம வந்து பாக்குறோம், கேக்குறோம். அப்ப அந்த காலத்துல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, குழந்தை பிறந்த உடனே முதல்ல இதையே அந்த பிள்ளையோட சிறுநீரைத்தான் அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. நாம அதை வந்து சேனை தொட்டு வைக்கிறது இப்ப இந்த தண்ணியில சர்க்கரைய போட்டு அதெல்லாம் தொட்டு வைக்கிற மாதிரி நாம இப்ப கொஞ்சம் மாத்திட்டோம். ஆனா அத வந்து அந்த காலத்துல இருந்த பெரியவர்கள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த சிறுநீரை தான் குடுத்திருக்காங்க. அது அந்த பிள்ளைக்கு நல்லா விவரம் தெரியும் வரையுமே அவங்க கட்டாயப்படுத்தி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பிள்ளையவா குடிக்கிற மாதிரி பழக்கியிருக்காங்க. அதுதான் அந்த காலகட்டத்துல நம்ம நிறைய பார்க்கலாம். நம்மளுடைய பழைய காலத்துல அந்த மனிதர்கள்லாம் வந்து நிறைய ஆரோக்கியமா 70 வயசு, 80 வயசு, 90 வயசு வரைக்கும் கூட ஆரோக்கியமா நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதுக்குரிய காரணமாக இதை நாம எடுத்துக்கலாம்.
அந்த இன்னொன்னு வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு, ஸ்ரீ கடப்பை சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த ரகசியம் அப்படிங்கிற ஒரு நூல்ல இது எல்லாமே எழுதி அவர் ஒரு நூலை வந்து அவர் எழுதியிருக்காரு. இந்த சிறுநீர் அப்படிங்கிறது தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு மருந்து அப்படின்னு சொல்லி அவர் அந்த நூல்ல வந்து பதிவு பண்ற விஷயங்களை எல்லாம் இவர் பூமானந்த சுவாமிஜி இந்த நூல்ல வந்து தொகுத்திருக்கார். திருமூலர் பார்த்தோம்னா அவர் திருமூலர் தெரியும், நம் சித்தர்களில் ஒரு 15 சித்தர்களில் ஒருவராக மதிக்கப்படுகிறார். அவர் வந்து திருமந்திரம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கார். அதுல 3000 பாடல்கள் இருக்கு. அந்த 3000 பாடல்கள்ல அவர் வந்து அதுல எழுதியிருக்கார், 3000 வருஷம் உயிரோட இருந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பாடலாக எழுதியதாக அவர் வந்து பதிவு பண்றார். அப்ப அந்த 3000 வருஷம் நான் எப்படி உயிரோட இருந்தேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் அதுல பல பாடல்கள்ல எழுதியிருக்கார். அதுல ஒரு பகுதி வந்து அமுரி தாரணை அப்படிங்கிறது. இந்த அமுரி தாரணை அப்படிங்கிறது தான் இந்த சிறுநீர் சாப்பிடுறது. அந்த சிறுநீர் சாப்பிடுறதுனால என்னென்ன நன்மைகள்ங்கிறது பல பாடல்கள்ல அவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த நூல்கள் அதே மாதிரி சித்தர்கள் வந்து பதார்த்த குண சிந்தாமணி அப்படின்னு ஒரு நூல், இது எல்லாமே இந்த ஒரு நூல்ல வந்து இவர் வந்து பதிவு பண்ணி ஃபுல்லாமே தொகுப்பு தான். இதுல வந்து பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூல்ல எழுதின அந்த இதுல வந்து ஒரு பட்டியல் வருது. இந்த சிறுநீர் அருந்துவதனால் குணமாகும் நோய்கள் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பட்டியல் வருகிறது. நான் அந்த பாடலை வாசிக்கிறேன். அங்கி உவருரு சிறுநீர் வாதம் போக்கும், அதை பருகில் இருமல் இரைப்பு இரத்த நோயும் பொங்கி வரும் மேக விகாரம் கிரந்தி புண்கள் போம், அதை நசியம் புரியில் சூடும் தங்கியதோர் அபஸ்மாரம் சந்நியாசம் சர்வ விஷம் விசசுரமும் தவறுண்டோடும், இங்கு அதனை தொட்டு அலம்பில் கண் முகம் காது இவ்விடத்தில் எழும் விரணம் இரியும் தானே அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்புறம் என்னென்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது சிறுநீர் அருந்தணும் அப்படின்னா எல்லா விஷங்கள் போகும், ரத்த சோகை போகும், காமாலை போகும். அதை பருகினோம் அப்படின்னு சொன்னா இருமல், சுவாச அந்த நம்ம இரைப்பு, எல்லா நோயும் போகும். ரத்த கொதிப்பு, ரத்த சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் நமக்கு வந்து காணாமல் போகும் அப்படிங்கிறார். மூக்கினால் நசியம் செய்தால் அப்படின்னா மூக்குனால பருகிறது, அதை பருகணும் அப்படின்னா தேகத்துல இருக்கிற சூடு, காக்கா வலிப்பு, ஜன்னி வர்றது, எல்லா நோயும் தீரும்னு எழுதியிருக்காங்க. அது அந்த சிறுநீரால் முகம் கழுவினால் அதெல்லாம் என்ன போகும்னா விழி, முகம், செவி, அந்த இடத்துல இருக்கிற கட்டிகள், இந்த நோய்கள்லாம் குணமாகும் அப்படின்னு சொல்லி பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூல் வந்து குறிப்பிடுகிறது. தேரையர் கூட, தேரையர் சித்தர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தேரையர் வந்து மிகச்சிறந்த சித்தர். அவருடைய குரு வந்து அகஸ்தியர்.
அகஸ்தியர் நம்ம குருமுனின்னு தெரிஞ்சா கூட அவர் வந்து சித்த மருத்துவத்துல ஒரு பெரிய ஆளு. அவரை குருவாக கொண்ட தேரையர் வந்து நிறைய நூல் எழுதியிருக்காரு இந்த மருத்துவ குறிப்பு சம்பந்தமா. அதுல நீர்க்குறி சாஸ்திரம், நெய்க்குறி சாஸ்திரம்னே எழுதியிருக்காரு. அந்த நீர்க்குறி சாஸ்திரத்துல சிறுநீருடைய குணங்கள் என்ன, மனம் என்ன, நிறம் என்ன, எந்த சிறுநீர் வந்து அந்த என்ன கலரா இருந்தா என்ன நோய் அப்படிலாம் நிறைய அவர் ஒரு நூலே எழுதியிருக்காரு. ஒரு பெரிய நூல். ஒவ்வொரு பாடலையும் இந்த சிறுநீர் வந்து இந்த கலர்ல இருந்தா இந்த நோய் அப்படின்னு எழுதியிருக்காரு. நெய்க்குறி சாஸ்திரம் அதுக்கு பின்னாடியே இன்னொரு பகுதி இருக்கும். ஒரே நூல்ல ரெண்டு இது இருக்கும். அதுல வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, சிறுநீரை பிடிச்சு வச்சு ஒரு கண்ணாடி டம்ளர்ல காத்து புகாத இடத்துல பிடிச்சு வச்சு அதுல சிறிது நல்லெண்ணெய் ஒரு துளி மட்டும் விட்டோம் அப்படின்னா நிறைய வந்து டிசைன்ஸ் வந்து உருவாகும். அந்த டிசைன்ஸை வச்சு என்ன நோய், இந்த டிசைன் இருந்தா என்ன நோய், இவங்களை காப்பாத்த முடியுமா, இவங்களை காப்பாத்த முடியாதா அப்படிங்கிற மாதிரியான இதுக்கு அதுக்குன்னு தனியாவே ஒரு நூல் வந்து தேரையர் எழுதியிருக்கார் இந்த சிறுநீர் சம்பந்தமா. இதுல வந்து நம்ம வந்து அவர் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் சிறுநீரை பயன்படுத்தியிருக்கார். என்ன நோய் குணப்படுத்துற மட்டும் இல்லாம இந்த சிறுநீரை வச்சு என்ன நோயின்னு கண்டுபிடிக்கிற அதுக்கே தனி நூல் வந்து நமக்கு தேரையர் எழுதியிருக்கார். இந்த விஷயங்கள் எல்லாம் இவர் வந்து பதிவு பண்ற இந்த தினமலர், நம்ம இப்ப இதெல்லாம் சித்தர்கள் சொன்னது நமக்கு வந்து உண்மையா பொய்யா, நமக்கு இதெல்லாம் நிறைய வந்து நமக்கு சில ஐயப்பாடுகளிலும் தினமலர்ல 1973 பிப்ரவரி 5ஆம் தேதி வந்த தினமலர்ல வந்த ஒரு தகவலையும் இவர் இந்த இதுல வந்து பதிவு பண்ற. என்ன அப்படின்னா, சிறுநீர் குடியுங்கள் தீராத நோயே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆங்கில டாக்டர் ஒரு ஆங்கில மருத்துவர் செய்த அவரு செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆய்வினை பற்றி 1973 தினமலர்ல ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவலையும் இவர் வந்து பதிவு பண்ணியிருக்கார். இந்த சிகிச்சையினுடைய சாதகமாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம எந்த நோய் இப்ப ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஒரு ஆங்கில மருத்துவமனைக்கு போனோம் அப்படின்னம்னா நமக்கு ஒரு டெஸ்ட் கொடுப்பாங்க. அந்த டெஸ்ட் கொடுக்குற வரைக்கும் வேற ஏதாவது ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த டெஸ்ட் வந்த பிறகு இல்ல இது இல்ல, இந்த மாத்திரையை மாத்துவோம், நோய் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மாத்திரையை மாத்துவாங்க. நாம வந்து எல்லாமே நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்ப அதே மாதிரி அந்த லேபரேட்டரி எந்த ரிசல்ட்டும் நமக்கு வந்து எக்ஸ்ரே வரல, இன்னும் இது வரல அப்படின்னு சொல்லி சிகிச்சையை வந்து நிப்பாட்டி வைக்காம நாம என்ன நோய் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறது ஒரு தகவல். நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி பாரத பிரதமர் வந்து நமக்கு மொரார்ஜி தேசாய் இதை நான் செய்தேன்னு ஒப்புக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சுதந்திர இந்தியாவினுடைய முதல் குஜராத் முதல்வர், குஜராத் மாநிலத்தினுடைய முதல் முதல்வர் அவர் வந்து டாக்டர் ஜீவராஜ் மேத்தா அப்படிங்கிறவர் தான். அவர் முதல்ல வந்து குஜராத்ல முதலமைச்சர் ஆனார். ஒரு 3.5 ஆண்டு காலம் குஜராத் மாநிலத்துல.
அவர் வந்து முதலமைச்சரா இருந்தாரு. அவரு சொல்லி ஒரு டாக்டர் வந்து இந்த சிகிச்சையில ஈடுபட்டதாக அவர் வந்து கருத்தினை வந்து அவரு பதிவு பண்றார். அப்போ ஆரோக்கியமான அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அப்ப சிறுநீர் எல்லாரும் குடிங்க குடிங்கன்னு மட்டும் சொல்லிக்கிட்டே போயிட்டாங்கன்னா அதுல என்ன இருக்கு, கழிவு தானே போகும் அப்படின்னு நமக்கு இயல்பா ஒரு கருத்து வருது இல்லையா? அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஆங்கில மருத்துவர் இந்த இதை பார்த்துட்டு அந்த முதலமைச்சர் சொன்னதை கேட்டு இவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு ஒரு அந்த சிறுநீர்ல 19 வகையான போசாக்கு அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரு 3400 மில்லிகிராம் சிறுநீர்ல 1459 மில்லிகிராம் யூரியா, அது அந்த அதுல வந்து என்னென்ன என்னென்ன நல்லது அந்த 19ஐயும் அவர் லிஸ்ட் வந்து கொடுக்குறார். இந்த லிஸ்ட் ஃபுல்லா இதுல போட்டிருக்காரு. அந்த சிறுநீர்ல அந்த 19 நல்லெண்ண போசாக்கு இருக்கு அப்படிங்கறத இதுல வந்து பட்டியலிடுகிறார் ஒரு அத்தியாயத்துல. இன்னொரு அத்தியாயத்துல நமக்கு முன்னாடி இருந்து புராணங்கள்ல இருந்து எடுத்து சொல்றார். ஒவ்வொரு புராணங்களையும் இந்த சிறுநீர் அருந்துவதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு ஸ்லோகனா எடுத்து எடுத்து போட்டிருக்காங்க. சுஷ்ருத சம்ஹிதை அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத நூல் என்ன சொல்லுதுன்னா, மூத்திரம் மானுசர் சர்வ விஷாபகம் அப்படின்னு சொல்லுது. மானவ மூத்திரம் விஷத்தை போக்க வல்லது அப்படின்னு சொல்லி அவர் உதாரணத்துக்கு ஒவ்வொரு நூற்பாவை மட்டும் எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே போறாரு. அதே மாதிரி ஹாரித சம்ஹிதையில இருந்து கண் நோய் போக்குகிறது, உடலுக்கு வலுவை தருகிறது, ஜீரண சக்தி அதிகரிக்கிறது, கபத்தை நாசம் செய்கிறது அப்படிலாம் போறா. இதெல்லாம் சுருக்கமா நான் சொல்லிக்கிட்டே போறேன். அதுல நிறைய விரிவாவே கொடுத்திருக்காங்க. அப்புறம் அஷ்டாங்க சங்கிரகம் அப்படிங்கிற நூல் என்ன சொல்லுது, பாவ பிரகாஷ்ங்கிற நூல் என்ன சொல்லுது, எல்லா நூல்களையும் இந்த நூல்களெல்லாம் இதை பத்தி பேசுது. சிவ சம்ஹிதை அப்படிங்கிற நூல் வந்து இந்த சிறுநீர் அருந்துவதை பத்தி பேசுது. ஹடயோக பிரதீபிகை அப்படிங்கிற ஒரு நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, அது எப்படி அருந்தணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த நூல் தான் பதிவு செய்யுது. அப்ப சிறுநீர் அருந்தணும் அப்படின்னா அப்படியே அருந்திடலாமா அப்படிங்கிறத இத்தனை நூல்கள்ல இந்த நூல் தான் பதிவு பண்ணுது. ஹடயோக பிரதீபிகை அப்படிங்கிறது சிறுநீரை வந்து காலையில அதிகாலையில முதல்ல வர்ற நம்ம எந்திரிச்சோடனே அதிகாலையில வர்ற முதல் சிறுநீரை ஒரு டம்ளர்ல அந்த டம்ளர் ஒரு பாத்திரத்துல பிடிச்சி முதல் அந்த வர்ற முதல் தாரையை வந்து கொஞ்சம் விட்டுறணும், அது கொஞ்சம் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. முதல் தாரையும் கடைசி தாரையும் விட்டுட்டு நடுவுல வர்றதை பிடிச்சு வச்சுக்கணும், அதுதான் அமிர்தத்துக்கு சமம் அப்படிங்கிற செய்தியை வந்து இந்த நூல் வந்து பதிவு பண்ணுது. அதை வந்து ஏன் முதல் பாகம் வேண்டாம் அப்படின்னா அதுல வந்து பித்தம் வந்து அதிகமா இருக்குமா, அதனால வேணாங்கிறாங்க. கடைசியில வந்து அது ஒரு சாரமும் இல்லை, அதுல ஒரு சத்தும் இல்லை, வேணாம்னு சொல்லிட்டு அப்ப நடுவுல இருக்கிறத மட்டும் பிடிச்சு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பாத்திரத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறதையும் அது வந்து எந்த பாத்திரத்தினாலும் உபயோகப்படுத்தி நாம அதை வந்து பிடிக்கலாம். ஆனா அதுல சிறந்தது எது அப்படின்னா மண் தான் ரொம்ப சிறந்ததா சொல்றாங்க. அதை விட சிறந்தது தாமிரம். இந்த ரெண்டுல வந்து பிடிச்சு வச்சு இதை நம்ம பண்ணணும் அப்படின்னா மிக மிக நல்லது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த அமுரிதாரணை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருக்காரு, நிறைய பாடல்கள் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம். அதுல அவர் ஒரு வரி சொல்றாரு, கரையருகே நின்ற காணல் உபரி வரைவரை என்பர் மதியிலா மாந்தர். அதெல்லாம் வெறுக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது, இது சரியில்லை அப்படின்னு மதியிலா மாந்தர் தான் அப்படி சொல்லுவாங்களாம். அறிவில்லாத மனிதர்கள் தான் அப்படி சொல்லுவாங்க. நரை திரை நீக்கி நுகர வல்லாருக்கு, நரை திரை நீக்கி நுகர வல்லார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப புடிச்சு வச்சா அதை எப்படி கண்டிப்பா ஒரு சில நிமிடங்கள் நுரையோட இருக்கும் இல்லையா, அந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு குடிங்க அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்றார். நுரை திரை நீக்கி நுகர வல்லாருக்கு நரை திரை மாறும் நமனும் அங்கு இல்லையே. அவங்களுக்கு நிறைய வராது, நமன் யமனுக்கு அங்க வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். இதெல்லாம் வந்து ஒரு அத்தியாயத்துல இவர் வந்து பதிவு பண்ணியிருக்கார். இன்னொரு அத்தியாயத்துல வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, 12 வருடம் தொடர்ந்து சிறுநீர் யார் ஒருவர் அருந்துகிறாரோ அவருக்கு வந்து அவருடைய உடல்ல எவ்வளவு பெரிய விஷம் ஏத்துனாலும் இல்ல எந்த பாம்பு கடிச்சாலும் அவங்கள வந்து ஒண்ணுமே செய்யாது அப்படிங்கிற ஒரு தகவலை பதிவு பண்றாரு. நேரடியா ஒருத்தருக்கு வந்து இவர் இந்த மாதிரி தொடர்ந்து 12 ஆண்டுகளுக்கு மேலாகவே சாப்பிட்டு கொண்டவரை ஒரு கட்டுவிரியன் பாம்பு வந்து கடிச்சிருது. இந்த கட்டுவிரியன் பாம்பு கடிச்சிருது அப்படின்னு சொன்னா, கட்டுவிரியன் பாம்பு வந்து ரொம்ப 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 விஷத்தன்மை உள்ளது. அவர் ஒரு குகைக்குள்ள இருக்கும்போது அது கடிச்சிருக்கு. அப்போ அதை என்ன பண்றாரு, சிகிச்சை செய்யலாம் ஒண்ணும் இல்லை. அப்ப அந்த சிறுநீரை வந்து ஒரு துணியில முக்கி அந்த துணியத்தான் அவர் போட்டிருந்திருக்கார். அந்த காயத்தை, அந்த கடிச்ச தடத்தை கழுவி விட்டுட்டு அந்த துணியவே அவர் சுத்தி இருக்கார். மறுநாள் காலையில வந்து பார்க்கும்போது அவரை கடிச்ச அந்த கட்டுவிரியன் பாம்பு தான் இறந்திருக்கு. இவர் 3 நாள்ல முழுசா குணமான செய்தியெல்லாம் இவர் வந்து இந்த நூல்ல வந்து நமக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கார். இந்த மாதிரி பல தகவல்களை வந்து நமக்கு வந்து பதிவு பண்ணிக்கிட்டே போறார். சிவாம்பு கல்பம் அப்படின்னே இத சொல்லுது. கல்பம் அப்படின்னா கல்ப கோடி ஆண்டுகள் நம்மளுடைய உடலை வந்து பாதுகாப்பா வைக்கக்கூடிய மருந்தை தான் கல்பம்னு சொல்லுவாங்க. கல்ப கோடினா கிட்டத்தட்ட பல நூல்கள் பல ஆண்டுகள் சொல்கிறது. 431 கோடி ஆண்டுகள் இப்பெல்லாம் பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. இருந்த அந்த சிவாம்பு அப்படிங்கிறது இந்த சிறுநீர் வந்து ஒரு கல்பமான மருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது யார் வந்து சொன்னார்னா தாமரக மந்திரம், தாமரக தந்திரம் அப்படிங்கிற ஒரு நூல்ல சிவபெருமான் உமா பார்வதிக்கு உபதேசம் பண்ணியதாக இந்த தகவல்லாம் வருது. அப்ப அவரே சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்ற ஆண்டுகள் எல்லாம் வருது. இன்னொரு அத்தியாயத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தன் ஒரு மாதம் தொடர்ந்து சிறுநீர் அருந்தினால் என்ன அவருக்கு நன்மை அப்படிலாம் எழுதி ஒரு வருடம் வரைக்கும் அப்படியே பட்டியலிடுகிறார். உள் உறுப்புகள்லாம் சுத்தமாகும் முதல் மாதம், 2 மாதம் தொடர்ந்து பண்ணுனா பலமாகும், 3 மாதம்னா வியாதிகள் எல்லாம் அப்படியே குறைய தொடங்கும். இப்படி தொடர்ந்து அப்படி சொல்லிக்கொண்டே போறார். ஒரு வருடம் வரைக்கும் என்ன ஆகும், 3 வருஷம் தொடர்ந்து பண்ணா என்ன ஆகும், 5 வருடம் தொடர்ந்து குடிச்சா என்னவாகும், 12 ஆண்டுகள் யார் ஒருத்தர் தொடர்ந்து குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு 2 பேருமே ஒரு ஆணும் பெண்ணும் இந்த மாதிரி தொடர்ந்து குடிச்சு அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் மிக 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 ஆரோக்கியம் உள்ள ஒரு நல்ல தலைமுறையாக உருவாகும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர் வந்து பதிவு பண்ணியிருக்கார். இது வந்து இது மதத்துக்காக கிடையாது, இது எந்த மதம் சார்ந்தது கிடையாது. உலகத்துல உள்ள எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுங்கிறதையும் வேற ஒரு அத்தியாயத்துல பதிவு பண்ணியிருக்கார். ஜைன மதத்தின் ஆச்சாரியர் வந்து அந்த மதத்தை சார்ந்தவர்கள் ஒரு விதியாகவே வச்சிருக்காங்களாம். ஜைன மதத்தை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக அந்த சிறுநீர் அருந்தணும் அப்படிங்கிற ஒரு விதியாவே வச்சிருக்காரு. பத்ரபாகு அப்படிங்கிற சைனா ஆச்சாரியார் இந்த விதியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறதாக இந்த நூல்ல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. திபெத்துல உள்ள லாமாக்கள் வந்து இந்த சிறுநீர் உபயோகிக்கிறதாக சொல்றாங்க. இந்த எவரெஸ்ட் சிகரத்துல ஏறின மோரிஸ் வில்சன் அப்படிங்கிறவர் எவரெஸ்ட் சிகரத்துக்கு ஏறுவதற்கு முன்னாடி இந்த லாமாக்களோட ஒரு பரிச்சயம் கிடைச்சிருக்கு. அவங்க கிட்ட இருந்து இந்த குறிப்பை எடுத்துக்கிட்டு அவர் எவரெஸ்ட் சிகரம் ஏறும்போது அவருக்கு ஏற்பட்ட காய்ச்சலை எல்லாம் இந்த சிறுநீர் அருந்துவது மூலம் குறைத்து கொண்டதாக அவர் பதிவு பண்றார். இதெல்லாம் நாம சரிபார்க்கக்கூடிய தகவல்கள் இல்லையா, அதனால நம்ம பாத்துக்கலாம். பாலைவனத்துல போகும்போது அந்த பிரயாணிகள் பயன்படுத்துறாங்க. அப்போ இது மாதிரி எல்லாம் சொல்றாங்க. பல் நோயாளிகளுக்கெல்லாம் அந்த இதை வந்து கொப்பளிச்சா சரியாயிரும், அந்த பல் ஈறுகளை எல்லாம் மாலிஷ் பண்றதுக்கு இந்த இது பயன்படுத்தலாம் அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே போறாங்க. அப்ப அந்த சிறுநீர் சிகிச்சை எப்படி பண்றது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. மொத மொத ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறாரு. இந்த சிறுநீர் சிகிச்சை மொத 5 தினங்கள் வந்து உடல் மாலிஷ் ஃபர்ஸ்ட் வந்து அந்த சிறுநீரை வச்சு நல்லா வந்து உடம்புல பூரா வந்து தடவி கொடுக்குற மூலியமா வரும். ஆனா அதை மொத மொத நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது சொறி சிரங்கு இது மாதிரி எல்லாம் வரும், பயந்துடக்கூடாது. நம்ம உடம்புல இருக்கிற விஷயங்கள்லாம் வெளியே வருது, அதை பயப்படாம தொடர்ந்து அது மேலேயே அந்த சிறுநீரை இது பண்ணும்போது நமக்கு அது சரியா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சில விதிகளையும் சொல்ற. அவரவர் சிறுநீர் தான் பயன்படுத்தணும், அடுத்தவங்களுடைய சிறுநீரை பயன்படுத்தக்கூடாது. அபாய நிலையில அவங்களுக்கு கான்சியஸ் இல்ல, அவங்களால சிறுநீர் விட முடியல அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல வேறவங்க இதை பயன்படுத்தலாம், ஒரு அபாய கட்டத்துல மட்டும். அப்படி அதுக்கு ஒரு விதி சொல்றாங்க. ஆணுக்கு பயன்படுத்தினா ஆணினுடைய சிறுநீரையும், பெண்ணுக்கு பயன்படுத்தினா பெண்ணினுடைய சிறுநீரையும் தான் பயன்படுத்தணும், மாற்றி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆகாரம் அப்படின்னா இந்த மாதிரி சிகிச்சை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும்போது நம்ம என்ன ஆகாரம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, வேற மருந்து சாப்பிடக்கூடாது. வேற மருந்து எதுவும் சாப்பிடாம, பீடி, சிகரெட், புகையிலை இந்த மாதிரி எந்த மாமிசம் சாப்பிடுறது இதெல்லாம் சாப்பிடாம பழங்கள், கீரைகள் உள்ளிட்ட சாத்வீகமான உணவுகளை வந்து நாம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு 16 அத்தியாயங்களை ஒரு சிறுநீர் சிகிச்சையை பற்றி, சிறுநீர் அருந்துவதால் ஏற்படுகின்ற பலன்களை பற்றி எல்லாம் ஒரு முழுமையான தகவல்கள் கொடுக்கிறார். இது எல்லாமே 48 பக்கங்களுக்குள்ள முடிஞ்சிருது. நம்ம 90 பக்கம்னு பார்த்தோம். மீதி எல்லா பக்கங்களுமே இதை பயன்படுத்தி குணமடைந்த நோயாளிகளுடைய கடிதங்களை தான் பதிவு பண்ணியிருக்கார். அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை வியாதியில இருந்து, காய்ச்சல்ல இருந்து, புற்றுநோயில இருந்து எல்லா நோயும் தனித்தனி நோய்கள் வந்தவங்களை எல்லாம் வந்து இதுல பயன்படுத்திருக்காங்க. இன்னொரு நூல்ல கூட எய்ட்ஸுக்கு கூட இந்த சிறுநீர் அருந்துவதால் எய்ட்ஸ் வந்து நமக்கு தள்ளி போகுது அப்படிங்கிற ஒரு தகவலையும் நான் பார்த்தேன். எய்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, நாம வந்து நம்ம இரத்த வெள்ளை அணுக்கள் சுத்தமாகவே மறையிறது தான். அது எப்படி வந்து அது 1200 கிட்ட இருக்க வேண்டிய அணுக்கள் வந்து குறைந்து வந்து 10க்குள்ள போகும்போது அந்த நோயாளி வந்து இறந்துடுறார். இந்த 10க்குள்ள வர விடாம இந்த சிகிச்சை வந்து நமக்கு வந்து அதை வந்து அவங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பதாகவும் நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி மிக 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 ஒரு ஒரு இவ்வளவு விஷயங்கள் இத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. நமக்கு நம்மளுடைய பாரத பிரதமரே ஒப்புக்கொண்டிருக்கிறார், முன்னாள் பாரத பிரதமரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அப்ப இதுல ஏதாவது ஒரு உண்மை இருக்குமா அப்படின்னு பார்த்து நம்ம ஆராய்ச்சி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே 93ல வெளிநாட்டுக்காரங்களும் ஆராய்ச்சி பண்ணி அது தினமலர்லையும் பத்திரிகையாக வந்திருக்கு. ஆனா இது வெளிப்படையாக பேசவோ, வெளிப்படையா பேசுவதற்கு பல பேர் தயங்குறாங்க. இதனுடைய உண்மைத்தன்மையை திரும்பவும் ஆராய்ந்து பார்த்து இதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம அனைவருக்கும் எடுத்து சொல்வதற்கு இந்த நூல் வந்து ஒரு நமக்கு ஒரு முன்னோடியாக திகழ்கிறது என்றே சொல்லலாம். இந்நூலினை பற்றி அனைவருக்கும் எடுத்து கூறுவதற்கு எனக்கு வாய்ப்பினை நல்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அம்மா. ஒரே ஒரு பொருள் 4048 நோய்க்கான ஒரு நிவாரணியாக இருக்கின்றது என்ற ஒரு புதுமையான தகவலை தந்தாலும் இது புதுமையான தகவல் அல்ல. நம்முடைய பழம்பெரும் இலக்கியங்களிலும் சித்தர் இலக்கியங்களிலும் இருக்கக்கூடிய குறிப்புகளை எல்லாம் தொகுத்து ஒரு தொகுப்பு நூலாக ஆசிரியர் பூமானந்தர் அவர்கள் வெளியிட்ட செய்தியை குறிப்பிட்டீர்கள். சிறுநீர் சிகிச்சை.